வணக்கம், ஜவ்வைஇஜெட் from Javadhupatti Pudur. POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது செப்டம்பர் 23 தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டியில் நடக்க போகுது. போலீஸ் அனுமதி அளிப்பார்களா அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா ஒரு 22 23 கண்டிஷன்ஸ் போட்டாங்க. அதை பார்த்த உடனே நடிகர் விஜய் அப்செட் ஆயிட்டார். என்னடா அது, ஒரு சாதாரண மாநாடுக்கே இத்தனை கண்டிஷன் அப்படின்னா கட்சி எவ்வாறு நடத்த முடியும்? எல்லாத்துக்குமே வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேக உணர்வு தான். ஒரு மாநாடுங்கிறது சாதாரண கிடையாது. அதையெல்லாம் விட கட்சியை நடத்துவது சாதாரண கிடையாது. எத்தனையோ பேர் கட்சி கட்சின்னு இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க யாருன்னே தெரியல. போஸ்டர் ஓட்டுறது கூட ஆள் கிடையாது. அந்த மாதிரிலாம் பல விதமான கட்சிகள் இன்னைக்கு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு தெருவில் ஒரு சின்னதாக ஒரு போஸ்டர் ஒட்டிட்டு அவங்க போயிடுவாங்க. மற்றபடி வந்து அவ்வளோதான். போஸ்டர் ஒட்டுவதற்காகவே ஒரு கட்சி. ஆமாம், சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த லேபிள் கட்சி அப்படிம்பாங்க. மற்றபடி வந்து ஒரு விசிட்டிங் கார்டு கட்சி அப்படிம்பாங்க. இது மாதிரி வந்து சில போஸ்டர் கட்சியெல்லாம் இருக்கு. அதன் அடிப்படையில வந்து எத்தனையோ பலவிதமான இடர்பாடுகள். ஆமா, கொஞ்சம் அப்செட் ஆயிட்டார். கொஞ்சம் தூக்கி விட்டது கோட் படத்தினுடைய வெற்றி. ஒரு 2-3 நாளைக்கு முன்னால ரிலீஸ் கோட் படம் செம்ம போடு, ஃபர்ஸ்ட் கிளாஸா போயிட்டு இருக்கு. மொத்தம் வந்து 600 கோடி சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட். இன்னைக்கு வந்து அதை மீறி சம்பாதித்து விடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்துல இன்னைக்கு தயாரிப்பாளர் இருக்கிறாங்க. 600 கோடிக்கு மேல செலவு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஈக்குவலா மேலேயே வந்து படத்தை விற்பனை பண்ணிட்டாங்க. அப்ப கோட் பட ரிலீஸ் வந்து விஜய்க்கு வந்து தூக்கி நிறுத்தப்பட்ட ஒரு விஷயம். இருந்தாலும் வந்து மாநாடுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா இது வந்து விஜயனுடைய கடைசி படம் கூட அவர் அறிவிச்சிட்டார். இனிமே வந்து நான் வந்து அரசியல்ல தான் இருப்பேன், சினிமாவுக்கு நுழைய மாட்டேன். ஏன்னு கேட்டால் கான்சியஸ் பண்ண முடியாது. உதயநிதி ஸ்டாலின் கூட பாருங்க, மாமன்னன் கடைசி படம். ஏன்னா வந்து அரசியல் வேற, சினிமா வேற. சினிமா வந்து நம்ம விருப்பத்துக்கு எடுத்துக்கலாம், எப்பா இன்னைக்கு முடியலப்பா நாளைக்கு எடுத்துக்கலாம். ஆனா அரசியல் அப்படி கிடையாது. திடீர்னு ஒரு நிகழ்வு, இஷ்யூ நடக்கும், உடனுக்குடனே கட்சி சம்பந்தப்பட்ட வகையில, நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்பு சம்பந்தப்பட்ட வகையில இப்படி ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. அப்படி கவனிக்கணும். இங்க ஷூட்டிங்ல இருந்துகிட்டு இருந்தா அப்படின்னா இத அரசியலை பண்ண முடியும். அதனால உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டார், மாமன்னன் எனக்கு கடைசி படம். அது மாதிரி விஜய்க்கு வந்து கோட் வந்து கடைசி படம்.
அதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு செப்டம்பர் 23 கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. போலீஸ் வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க. அவங்க 33 நிபந்தனை கொடுத்துருக்குறாங்க. உணவு அருந்தக்கூடிய இடம் எப்படி இருக்கு, போக்குவரத்து பக்கத்துல ரோட்ஸ் இருக்கு, எந்த ஆக்சிடென்ட் வந்துடக்கூடாது, இந்த பக்கம் பார்த்தா தண்டவாளம் போகுது, அதுல எந்த பிரச்சனை வந்துடக்கூடாது, அங்க 7-8 கிணறுகள் வந்து அப்படி ஓப்பனா இருக்கும் போல இருக்கு, அதையெல்லாம் மூடணும், மற்றபடி இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழல் நல்லா இருக்கணும், எந்த பிரச்சனையும் வந்து விடக்கூடாது. ஏன்னா ஒரு இஷ்யூ அப்படின்னா அப்புறம் அதே வந்து திமுக அரசு செய்யவில்லைன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லுவாங்க. அதுதான் அரசியல். அதன் அடிப்படையில வந்து கோட் படத்துக்கு கூட அந்த காலை சிறப்பு காட்சிக்கு வந்து அனுமதி தருவாங்களா அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் போயிட்டு இருந்தது. அப்புறம் மாநாட்டுக்கும் வந்து அனுமதி தருவார்களா அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் போயிட்டு இருந்தது. ரெண்டையுமே வந்து வேறொரு கட்சியாக இருந்தா திமுக வந்து ட்விஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆமா, காலை காட்சிக்கு அனுமதி தந்திருக்காது, மாநாட்டுக்கு வந்து இன்னும் இழுத்து ஏதோ ஒன்று பண்ணி விட்டுருப்பாங்க. ஆனா விஜயை யாரும் டச் பண்ணாங்க அப்படின்னு மு க ஸ்டாலினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு உத்தரவு. தவெக தமிழக வெற்றி கழகத்தை எந்த வகையிலும் யாரும் சீண்டாதீங்க, அவங்கள அப்படியே விட்டுருங்க அப்படின்னு ஸ்டாலினுடைய உத்தரவு. பிளஸ் உதயநிதி அதுக்கு காரணம். ஆமா, அந்த அளவுக்கு திமுகவுடைய எதிர்பார்ப்பா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஏன்னா மிகப்பெரிய ஒரு கட்சியாக இன்று வரை அந்த போஸ்டருங்கிற கான்செப்ட், மற்றபடி இன்னும் அந்த களத்துல வந்து தொண்டர்கள் இருந்துட்டு இருக்காங்க. தலைவருங்கிற பேர்ல விஜய் வந்து இன்னும் ஃபுல்லா இறங்கல. அவர் சொல்லிட்டா ஃபுல்லா இறங்கிடுவேன் அப்படின்ட்டாரு. இறங்கிட்டாருன்னா இன்னும் ஸ்பீடா இருக்கும். இறங்காததுக்கு முன்னாலே இவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு அப்படின்னா இறங்கினால் எப்படி இருக்கும்? இந்த மாநாடு சம்பந்தப்பட்ட வகையில திமுக, அதிமுக, பாஜக இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே வந்து ரொம்ப எதிர்பார்ப்பா இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆமா, விஜய் என்ன அறிவிப்பார், கூட்டணி சம்பந்தப்பட்ட வகையில் எந்த கட்சியை அறிவிப்பார், மற்றபடி வந்து அவருடைய ஒரு நிலைப்பாடு கொள்கையெல்லாம் வந்து நான் வந்து இந்த கூட்டத்துல தான் சொல்லுவேன் இது போட்டு ரொம்ப சொல்லியிருக்கிறாரு. மற்றபடி வந்து அதனுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது சம்பந்தப்பட்ட வகையில அந்த மாநாட்டில் தான் சொல்லக்கூடிய விஷயம். அதனால வந்து மிக எதிர்பார்ப்பா இருந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து பழம்பெரும் சில பிரமுகரெல்லாம் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கலாம். பழக்கருப்பையா, தமிழருவி மணியன், மற்றபடி வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன், இவர்களையெல்லாம் சேர்க்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அவங்களாம் வந்து எல்லா வகையிலுமே ஆரம்பத்துல ஜெயித்தவர்கள், பிறகு தோற்றவர்கள். தமிழருவி மணியெல்லாம் வந்து ரஜினிகாந்த் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. கடைசியில வந்து ஒண்ணுமே இல்லை, பூஜ்ஜியம். பழக்கருப்பையா வந்து இப்போதைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சாளர், அவ்வளவுதான், சிறப்பான ஒரு பேச்சாளர். மற்றபடி வந்து ஒரு கட்சியில வந்து நிலைப்பாடாக அவன் செயல்பட முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்துக்கு இல்லை. பண்ருட்டி ராமச்சந்திரன் பல விதமான தோல்விகளை சந்தித்தவர். ஆமா, அவர் அன்னைக்கே சொன்னார், அதிமுக கூட்டணி வைங்க வைங்க, தேமுதிக கடைசி வரைக்கும் வைக்கவே இல்லை. ஏன்னா விஜயகாந்த் சந்தேகப்பட்டார் அவர் மேல. அப்படிப்பட்ட ஒரு தலைவர்கள் அந்த மாதிரி வந்து 2 பேர் 3 பேர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்துல அவங்களெல்லாம் வந்து தவெக கூட நுழைச்சான் அப்படின்னா கட்சி எப்படி இருக்கும்? இல்லை, இந்த தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் பளிச்சுன்னு அப்படியே புதியவர்களாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அதே நேரத்தில் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், திமுகவுடைய சில முன்னாள் அமைச்சர்கள் தஞ்சை மாவட்டத்தில் கூட இருக்கிறாங்களாம். அவங்க கூட தவெகவில் விஜய் முன்னணியில் இந்த மாநாட்டில் சேருவார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்புலாம் இருந்துகிட்டு இருக்கு. எப்படியோங்க திமுகவை பொறுத்த வரைக்கும் விஜயை எதிர்நோக்கி இல்லாவிட்டாலுமே கூட அவருடைய அறிவிப்பு எந்த அளவுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலை பற்றியோ மற்றபடி ஒவ்வொரு அசைவுகளையுமே கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி அன்னைக்கு திமுக இருந்துட்டு. விஜயனுடைய ஒவ்வொரு அசைவும் அவர் என்ன அறிவிக்க போகிறார் அப்படிங்கிறதெல்லாம் விட கட்சியினுடைய நிலைப்பாடுன்னு ஒண்ணு இன்னைக்கே வந்து ஸ்டார்ட் அப் மிகப்பெரிய பிரம்மாண்டமா வந்துருச்சு. பேரை வச்சாரு, ஆமா, பிப்ரவரியில பேரை வச்சாரு. இன்னைக்கு அங்கீகாரமும் வந்தாச்சு. தேர்தல் ஆணையம் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க. இப்போ போன மாசத்துல கொடியையும் பாடலையும் அறிமுகப்படுத்தினார் விஜய். இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணா வந்துகிட்டு இருக்கு. அடுத்தது வந்து இவர் கூட்டணி வைப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு பகிரங்கமா போயிட்டு இருக்கு. பொதுவா வந்து எந்த கட்சியாக இருந்தாலுமே சரி, ஆமா, தனித்து நின்றா அப்படின்னம்னா சீமான் மாதிரி சொல்லிக்கிட்டே உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். ஆமா, அப்புறம் அங்கீகாரம் வரும், கட்சிக்கு அங்கீகாரம் வரும். மற்றபடி வந்து ஜெயிப்பு அப்படிங்கிறது வந்து கூட்டணி இல்லாமல் வராது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு கட்சிகள் நிறைய இருக்குது. அதனால வந்து நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியில் சேர்வார், செப்டம்பர் 23 மாநாட்டு என்ன எப்படிப்பட்ட விஷயங்கள் பிரகடனப்படுத்துவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதிமுக மற்றபடி பாஜகவை நோக்கி மட்டுமல்ல திமுகவில் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னு கேட்டா இப்ப பாருங்க, மாநாட்டுக்கும் அனுமதி, கோட் படத்தினுடைய அந்த முதல் காட்சி காலை காட்சிக்கு அனுமதி, இதெல்லாம் வந்து பார்க்கின்ற பொழுது தவெக விஜய்க்கு ஆதரவாக திமுக செயல்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு போயிடுச்சு. அப்போ வந்து கூட்டணியை நோக்கி விஜய் வருவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படியோ இதான் நேரம். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை திமுகவின் மூலமாக வளரக்கூடிய சமயத்துல கட்டாயமாக தவெகவோட வளர்ச்சி அடிபடுமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இதுல வந்துட்டு இருக்கு. கட்டாயமா அடிபட வாய்ப்பு இருக்காது. திமுகவோடு கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு சமயத்துல தவெகவை பொறுத்த வரைக்கும் கட்டாயமா வந்து வளர்ச்சி அடிபடாது. எடுத்த உடனே வெற்றியை நோக்கி போக நிறைய வாய்ப்பு இருக்கு. அது பகிரங்கமான உண்மை. ஏன்னு கேட்டா எல்லா கட்சியுமே வந்து ஆரம்பிச்சுட்டு அந்த நேரத்துல அப்படி அப்படியே இருந்துருவாங்க. ஆனா கூட்டணி அப்படிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு கட்சியே வந்து இன்னைக்கு ஆர்வலா இருக்கு. அதே நேரத்துல டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்கப்பா அப்படிங்கிற ஒரு தகவல் திமுக வருது. விஜய் கட்சியை தவெக டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க, ஏன்னா அதை வச்சு அவங்க அரசியல் பண்ணலாம் அப்படின்னு இன்னைக்கு உள்நோக்கமா பார்த்துட்டு இருந்தாங்க. ஆமா, கோட் படத்தினுடைய காலை காட்சிக்கு அனுமதி தரவில்லைன்னா அதை வைத்து ஒரு அரசியல், மற்றபடி வந்து மாநாட்டுக்கு அனுமதி தரவில்லை அதை வைத்து ஒரு அரசியல் பண்ணி அதை வச்சு பில்டப் பண்ணி பலவிதமான கட்சியை வளர்க்கக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா எடுத்து பேசுறது ஒரு டாபிக் வேணும் இல்லையா? அந்த டாபிக் இந்த ரெண்டு இருக்குன்னு பார்த்தாங்க. யாரு? தவெக. ஆனா இல்லை, அதை வேண்டுமென்றே சுக்குநூறாக உடைத்தது அது திமுக தான். ஏன்னா பேசிவிடக்கூடாது, பேசிட்டாங்கன்னா வளர்ந்து விடுவாங்க. அதே நேரத்தில் தங்களுடைய கட்சியோட கூட்டணிக்கு வரக்கூடிய சமயத்துல அவர்கள் சேர்த்து கொள்வார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலாம், கட்சி வந்து இன்னும் பயங்கரமா வளர்ந்துடும். வரும் காலங்கள்ல அப்புறம் திமுகவா தவெகவா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சூழல். வளரவும் விடமாட்டாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போஸ்டிங் கிடைச்சாலுமே கூட மிகப்பெரிய உயரத்துக்குலாம் போக முடியாது. அதிமுகலாம் அப்படி கிடையாது. அந்த மாதிரி ஏன்னா ஏகப்பட்ட வளர்ந்த கட்சி, யாரையும் எதிர்பார்த்து ஒரு விஷயத்த பண்ணணுங்கிற அந்த அவசியமெல்லாம் கிடையாது. அதனால வந்து திமுகவை பொறுத்த வரைக்கும் தவெகவை கட்டாயமாக வளர விடாது. ஆமா, அதே நேரத்துல விஜய் திமுகவோட கூட்டணி சேர்ந்தால் மிகப்பெரிய ஒரு ஆரம்பத்திலே வந்து ஏகப்பட்ட எம்எல்ஏக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இருந்தாலும் அதை வைத்து தன்னுடைய வளர்ச்சி அடிபட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல வந்து இன்னைக்கு விஜய் இருந்துகிட்டு இருக்கிறார். அதனால வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்தாலும் கூட்டணி இல்லாம கட்டாயமா ஜெயிக்காது. அதில் மாற்று கருத்து பாருங்க, கமல் எங்க இருக்காருன்னே தெரியல அரசியல்ல, புரிஞ்சுங்களா? அதே மாதிரிதான் பார்த்தோம்னா ஏகப்பட்ட பேர். சீமான் மட்டும் எனக்கு தெரிஞ்சுட்டு இருக்காரு, திரையுலகத்துல வந்தவர். மற்றபடி வேற யாருமே தெரியல. சரத்குமார்லாம் கட்சியை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டார். அந்த மாதிரி போய்விடக்கூடாது அப்படின்னா கட்டாயமாக வந்து கூட்டணியோடு தவெக போட்கா 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக இந்த சீமானு, அதிமுக, பாஜக, பாமக கூட்டணி சேராமல் ஸ்ட்ரைட்டா திமுகவோட கூட்டணி சேர்த்தா வைங்களா எங்கேயோ போயிடுவாங்க. அதனால வந்து கட்சியினுடைய வளர்ச்சி கட்டாயமா அடிபடாது. திமுக நினைப்பது நம்மளோட கூட்டணி சேர்த்துக்கிட்டு மற்றபடி வந்து அவருடைய வளர்ச்சியை அழித்து விடலாம் என்ற நோக்கம்தான். ஆனா அது வந்து விஜய் எந்த அளவுக்குமே பாதிக்காது, தவெகவை பாதிக்காது என்பதுதான் பகிரங்கமான உண்மை. ஆமா, இதன் அடிப்படையில வந்து விஜய் சரியான முடிவை எடுக்கிறாரோ இல்லையோ, பல கட்சிகள் அவரை நோக்கி எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால செப்டம்பர் 23 பல கேள்விகளுக்கு விடை சொல்லக்கூடிய ஒரு மாநாடு தான் தவெக மாநாடு அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.